நம்ம மதுரை ஓமச்சிக்குளத்துல நீங்க கேட்ட பட்ஜெட் விலை வீடு சேல்ஸ்க்கு அவைலபிளா இருக்கு. இந்த வீடு வாங்குறதுக்கு எந்த வித புரோக்கர் கமிஷனும் கிடையாது. மதுரையில நீங்க வீடு வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணி டீடைல்ஸ் தெரிஞ்சு. வீட்டோட எலிவேஷன் அழகா ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. மெயின் கேட் வழியா வீட்டுக்கு நுழைஞ்சாலே போர்ட்டிகோ ஏரியா அமைஞ்சிருக்கு. போர்ட்டிகோக்கு பார்க்கிங் டைல்ஸ் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. போர்ட்டிகோக்கு லெஃப்ட்ல ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போறக்காண்டி ஸ்டேர்கேஸ் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. ரெண்டே கால் சென்ட் இடத்துல எண்ணூத்தி இருபது சதுரடியில இந்த வீடு ரெண்டு பெட்ரூமோட கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட நிலக்கதவுக்கு தேக்குவுட் தான் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. இந்த வீட்டோட விலை நாற்பத்தி எட்டு லட்சம். இந்த வீடு வாங்குறதுக்கு ஹவுசிங் லோன் அவங்களே அரேஞ்ச் பண்ணி தராங்க. உங்களுக்கு எலிஜிபிள் இருந்துச்சுன்னா. லிவிங் ஹாலில் பூஜா கபோர்டு, டிவி கேபினெட் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. ஏர் வென்டிலேஷனுக்கு ஒரு ரெண்டு அமைச்சு கொடுத்துருக்காங்க. லிவிங் ஹாலில் காமன் ரெஸ்ட் ரூம் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. லிவிங் ஹாலுக்கு ரைட்ல பெட்ரூம் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. இந்த பெட்ரூம் ஏர் வென்டிலேஷனுக்கு ஒரு ரெண்டு அமைச்சு கொடுத்துருக்காங்க. லாஃப்ட் அமைச்சு கபோர்டு கூட ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. லிவிங் ஹாலுக்கு லெஃப்ட்ல இன்னொரு பெட்ரூம் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. இந்த பெட்ரூம் ஏர் வென்டிலேஷனுக்கு ஒரு விண்டோ ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. பெட்ரூம்க்கு லாஃப்ட் அமைச்சு ட்ரெஸ்ஸிங் டேபிள் கபோர்டு கூட ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. இந்த பெட்ரூம் அட்டாச் ரெஸ்ட் ரூமோட தான் அமைஞ்சிருக்கு. இந்த ரெஸ்ட் ரூம்க்கு வெஸ்டர்ன் டைல ப்ரொவைட் பண்ணி தருவாங்க. லிவிங் ஹாலுக்கு லெஃப்ட்ல மாடுலர் கிச்சன் ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. கிச்சனுக்கு ஏர் வென்டிலேஷன் ஒரு விண்டோ அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சனுக்கு லாஃப்ட் அமைச்சு கபோர்டு கூட ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க. கிச்சனுக்கு எல் ஷேப்ல மேடை அமைச்சு கிரானைட் விசிங் கூட ப்ரொவைட் பண்ணி தந்திருக்காங்க.